நேற்று பார்த்தீங்கன்னா மலைத்தேன் எடுத்தேங்க. காலையில் பார்த்தோம்னா பூராமல் வடிஞ்சு நிற்கிதுங்க. இந்த தேன் வந்து எதுவுமே இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் கட்டி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி மலைத்தேன் வந்து கொம்பு தேன் வந்து கட்டியோடு வேணும்னு. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா தேன் இருந்தது, இன்றைக்கி தானே வடிஞ்சு வந்துடுது. பார்த்திங்கன்னா இதில் வந்து அப்படியே அந்த மலைத்தேனும் கொம்பு தேனும் அது ஒரு பிரச்சனைங்க. இது வந்து சீல் பண்ணாமல் இருக்கிற அன்சீல்டு கனின்னு சொல்கிறது, சீல் பண்ணாமல் இருக்கிறனா அந்த மாதிரி வடிஞ்சு வந்துடுது. இப்போ நான் ஒரு பார்சல் அனுப்பினுங்க. பார்சல் அனுப்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அவங்களுக்கு போய் நின்றுருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேன் நின்றுடுது. அந்த கஸ்டமர் என்னங்கிறாங்க, நீங்கள் அடை வச்சு தேனை ஊற்றி கொடுத்துட்டீங்க, இது தேனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மகரந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கொம்பு தேன் வந்து இதில் வந்து மகரந்தம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மகரந்தட்டியெல்லாம் நனைஞ்சு வரும்போது அந்த மகரந்தம் எல்லாம் தேனில் வந்துடுது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தேனில் மகரந்தம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற தேனில் வந்து வாட்டர் மாய்ச்சர் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சதுக்கப்புறமா காதில் இருக்கிற ஈரப்பசை வந்து தேனுக்குள்ளே போய் அப்புறமா தேன் மறுபடியும் வந்து லிக்விட் ஆகி இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி இருக்கிற தேனை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னாக்கா வயிற்றுல போயிருங்க. இது வந்து ஈஸ்ட் ஃபார்ம் ஆயிரும். இந்த வா கஸ்டமர் வாங்குறாங்க அப்படின்னாக்கா வாங்கிட்டு அவங்க ஒரு ஆறு மாதம் ஒரு மாதம் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக வந்து ஈஸ்ட் டெவலப் ஆகி பாட்டில் வெடிக்கிற அளவுக்கு ஆயிருங்க. அப்புறமா வந்து ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னாக்கா உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போய் அந்த ஈஸ்ட் வந்து டெவலப் ஆகி, ஈஸ்ட் அப்படிங்கிற வந்து நம்ம இட்லி மாவு இப்படி புளிக்க வைக்கிறாங்க, அதே கான்செப்டாக இதுவுமே. அந்த ஈஸ்ட் உள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போய் புளிக்க ஆரம்பித்த உடனே வயிற்றுப்போக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வயிற்றுப்போக்கு வந்ததுனாக்கா அந்த குழந்தைகள் வந்து நம்ம காப்பாற்றுறது ரொம்ப சிரமங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைனால டாக்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற தேனை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய க மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லை, தெரியாது. அதனால தான் வந்து நம்ம அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து தேனடை கொடுக்கலேன்னு சங்கடப்பட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறனால வந்து நம்ம தேனடை கொடுக்குறது இல்லைங்க. இதில் வந்து பல பல பிரச்சனைகள் இருக்குது. இது கோடியில் ஒரு குழந்தைக்கு பாதிப்பானாலும் நம்ம சிக்கல் அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து உயிரோடு விளையாடக்கூடாது. மக்கள் வந்து தேனை அனுப்பலேன்னு சொல்லி நம்மளை குறை கொண்டு சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லி போட்டு நம்ம அனுப்புறது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல, இந்த அடை வந்து அடிபடலை, எதுவுமே இல்லை. நேற்று எடுத்து தேன் நல்லா இருந்தது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடிஞ்சிடுச்சு. இதில் மகரந்தம் இருக்குது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கலந்து வரும்போது நம்ம ப்ராசஸ் பண்ணி இதை வந்து கம்ப்ளீட்டாக துணி போட்டு வடித்து அப்புறம் எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சுத்தமான நல்லா ப்ராசஸ் பண்ண தேனாக பார்த்து கொடுக்கணும். இல்லை அப்படிங்கிற வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. நம்ம இதில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே இதில் இருக்கிறனால பல பிரச்சனைகள் நடந்திருக்குது. அப்படிங்கிறனால வந்து நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றோங்க. ஏன்னா யாருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறேங்க. ஆனால் கஸ்டமர் வந்து நம்ம மேலே பல குறைகள் சொன்னாலும் பரவாயில்ல, இவங்க வந்து தேனடையை கொடுக்கறதில்ல, தேனே எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து இந்த தேனடையை கொடுக்கறது இல்லைங்க. இந்த கொம்பு தேனுமே இந்த மலை தேனும் அது ஒரு பிரச்சனை இருக்குங்க. இது சீல்டு பண்ண கனியாக இருந்தால் ஓரளவுக்கு வடிகிறது கம்மியாக இருக்குங்க. அப்போ பார்சலில் பார்த்தீங்கன்னா கீழே மேலே போட்டு உருட்டி பெரட்டி எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக வ வடிஞ்சு வந்துடுது. இது அப்போ பார்சல் வந்து பார்சல் பண்ணும்போது அட்டைப்பெட்டி பாக்ஸு செலவு அதிகமாக வருதுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து வெளியில் வேலை நிறைய இருக்குது, நம்ம டைம் இல்லை அப்படிங்கிறனால வந்து இது பார்சல் பண்ணுறது அப்படின்னா நான் உட்காந்து பார்சல் பண்ணேன், நம்மளுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறனால வந்து நம்ம அதை அனுப்ப முடியறது இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி க குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி தேனை சுத்தமாக இருக்குது வாங்கி நினச்சி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா பிரச்சனை ஆயிரு. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இதை சொல்கிறோம்.